தானியேல் இருபத்தி ஓரு நாள் உபவாச தியானங்கள், நாள் பத்து. இயேசுவை உன் தராதரமாகவும் முன்மாதிரியாகவும் ஆக்கு. இன்றும் நாளையும் நான் உங்களுக்கு நான்கு எளிய உண்மைகளை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவை ஒவ்வொன்றும் நாம் தொடர்ந்து இயேசுவின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான காரணம். முதலாவது, இயேசு நம் ஆண்டவர். இயேசுவை நம்முடைய ஆண்டவராக அறிக்கையிடுவதன் மூலம் மட்டுமே நாம் இரட்சிப்புக்குள் நுழைய முடியும். அவர் நம் ஆண்டவர் என்றால் நமது உயர்ந்த நோக்கம் அவரை பிரியப்படுத்துவதாகும். அவரே நம் ஆண்டவர் என்று நாம் சொல்லும்போது இதுதான் அர்த்தம். நாம் செய்யும் ஒவ்வொன்றும் அவருக்கு பிரியமானதாக இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள நாம் தொடர்ந்து இயேசுவின் மீது நமது கண்களை வைத்திருக்க வேண்டும். எந்த நேரத்திலாவது நாம் அவரை பார்க்கும்போது நாம் நினைக்கிறது அவரை பிரியப்படுத்தாது என்பதற்கான அறிகுறி கிடைத்தால் நாம் அந்த நினைப்பை செய்யாமல் இருக்க அதுவே போதுமான காரணம். ஆனால் நம் கண்கள் இயேசுவின் மீது ஊன்றி இருந்தால் ஒழிய அத்தகைய அறிகுறியை நாம் பெற முடியாது. இரண்டாவது, இயேசுவே நீதியின் அளவுகோல். அத்தேனே பட்டணத்து மனிதருக்கு பவுல் கொடுத்த ஒரு கூற்று இதை காட்டுகிறது. தேவன் மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றான். அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஒன்னு. உலகத்தை நியாயம் தீர்க்க தேவனால் நியமிக்கப்பட்ட நீதிபதியானவர் மரித்தோரிலிருந்து எழும்பிய மனிதனாகிய இயேசு கிறிஸ்துவே. தேவன் அந்த மனித குமாரனை கொண்டு உலகத்தை நீதியாய் நியாயம் தீர்க்கப் போகிறார். இது நமக்கு இரண்டு காரியங்களை சொல்லுகிறது. இயேசு நியாயாதிபதி. அவரே நம்முடைய நீதியின் தராதரமாகவும் இருக்கிறார். நாம் இயேசுவின் தரத்தால் நியாயம் தீர்க்கப்பட போகிறோம். தேவனுக்கு நீதிக்கு ஒரே ஒரு தராதரம் மட்டுமே உள்ளது என்பதை பார்ப்பது முக்கியம். தேவனுடைய பார்வையில் நீதி எது என்பதை நாம் அறிய விரும்பினால் நாம் பார்க்க வேண்டிய இறுதி இடம் எப்போதும் இயேசுவையே. நாம் கிறிஸ்தவர்களை பார்க்கலாம், ஆனால் இயேசு செய்திருக்காத காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். அவற்றை நம்முடைய நீதியின் தரமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏனென்றால் அவை கடவுளின் தராதரம் அல்ல. கடவுளுடைய நீதியான தராதரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம் கண்கள் இயேசுவின் மீது ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். மூன்றாவது, முதலாம் பேதுரு புத்தகத்தில் நாம் காண்பது போல இயேசு நம்முடைய மாதிரி அல்லது நமது முன்மாதிரி. இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். ஒன்னு பேதுரு இரண்டு இருபத்தி ஒன்று. இயேசு நமக்கு முன்னே சென்று விட்டதால் அவர் நமக்கு உதாரணம். சரியான பாதையில் செல்ல அவர் தனது காலடிகளை எங்கு ஊன்றினார் என்பதை நாம் காண வேண்டும். அதே இடங்களில் நம் காலடிகளை நாட்ட வேண்டும். இவை அனைத்தும் இந்த ஒரு முக்கியமான தேவையில் உட்பட்டுள்ளன. நம் கண்கள் அவர் மீது நிலைநிறுத்துவதன் மூலம் அவர் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஜெப பதில். கர்த்தராகிய இயேசுவே, நீர் என் ஆண்டவர். நீர் விரும்புவதை மட்டுமே நான் செய்ய விரும்புகிறேன். நீங்களும் என் உதாரணம். நீங்கள் மட்டுமே எனக்கு நன்றாகவும் நேர்மையாகவும் வாழ கற்றுக் கொடுக்க முடியும். எனவே நான் செய்யும் எல்லாவற்றிலும் தொடர்ந்து உங்கள் மீது கவனம் செலுத்த விரும்புகிறேன். நான் அலைந்து திரியும் போது தயவு செய்து என்னை மீண்டும் உங்களிடம் அழைக்கவும். உங்களுடன் வாழும் பாக்கியத்திற்கு நன்றி. நீங்கள் என் உதாரணம். ஆமேன்.